இந்தியாவுடைய ரயில்வே மண்டலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய ரயில்வே மண்டலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய ரயில்வே மண்டலங்களை எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த டயக்ராமை கண்டிப்பாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுருக்கணும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய மேப் வந்து தெரியணும். இது ரெண்டும் தெரிஞ்சாவே இதிலேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம எளிமையாக வந்து அடிச்சிடலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேப்பு அண்டு அதோட இந்த டயக்ராமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் வந்து பார்த்துட்டு வாங்க. அதுவே என்னது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம நினைவில் வந்து ஸ்டோர் ஆயிரும். இந்த மண்டலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில ஊர் பேர் மட்டும் குழப்பறாப்புல இருக்கும். அது எந்த மாநிலத்துடையது, அந்த ஊருடைய சிறப்பு என்ன அப்படின்றத ஓரளவுக்கு வந்து படிச்சுக்கிட்டாவே போதும். ஈஸியாக வந்து நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் இதில் வந்து அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வடமேற்கு ரயில்வே. வடமேற்கு ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா ஜெய்பூர் அப்படின்ற ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜெய்ப்பூரில் வந்து இருக்குது. ராஜஸ்தான் மாநிலத்தோடைய தலைநகர் தான் பார்த்திங்கன்னா இந்த ஜெய்பூர். இந்த ஜெய்ப்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நகர அரண்மனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நகர அரண்மனை வந்து இங்கே எங்கே இருக்குன்னா இந்த ஜெய்ப்பூரில் வந்து இருக்குது. இந்த அரண்மனையை யார் கட்டுனாங்கன்னா மகாராஜா இரண்டாம் சவாய் ஜெய்சிங் அப்படின்பவர் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருப்பார். ஜெய்ப்பூர் வந்து நல்லா தெரியும். அந்த மேப்பை வச்சு பார்த்துக்கிட்டாவே வட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியது தான் இந்த ஜெய்ப்பூர் மாநிலம். அடுத்து வந்து பாருங்கள், வடக்கு ரயில்வே. வடக்கு ரயில்வேன்னொன்னு நமக்கு ஞாபகம் வர்றது என்னது? டெல்லி. டெல்லி தான் பார்த்திங்கன்னா இந்த வடக்கு ரயில்வே மண்டலத்துடைய தலை தலைமையிடமாக இருக்குது. அது கீழே பாருங்கள், வடக்கு மத்திய ரயில்வே. இந்த வடக்கு மத்திய ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது டெல்லியுடைய கீழ்ப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா அழகா இது உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகர் தான் பார்த்திங்கன்னா இந்த அலகாபாத். இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறோம்னா பார்த்திங்கன்னா டெல்லியுடைய கீழ்ப்பகுதி தான் பார்த்திங்கன்னா ஆக்ரா கோட்டை வந்து இருக்கும், தாஜ்மஹால்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசோட சேர்ந்துடும். ஆக்ரா மாவட்டம் உத்தரப்பிரதேசம், தாஜ்மஹால் இருக்கக்கூடிய மாநிலம் எது? ஆக்ரா மாவட்டம் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் தான் இருக்குது. ஸோ கீழே வந்து என்னது வடக்கு மத்திய அப்படின்னு கேட்டாவே என்னது அலகாபாத் அப்படின்ற இடத்த வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரயில்வே மண்டலம் இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னா இந்த கோராக்பூர், இது வடகிழக்கு ரயில்வே.
வட கிழக்கு ரயில்வே அப்படின்னு அழைக்கப்படும். இதுவும் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் தான் இந்த கோராக்பூர் அப்படின்ற இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நேபாளத்துடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான் இந்த கோராக்பூர். இந்த கோராக்பூர் வந்து பார்த்திங்கன்னா பௌத்த, இந்து, முஸ்லீம், சமண துறவிகளுடைய இருப்பிடமாக வந்து கருதப்படும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான இடம் தான் இந்த கோராக்பூர், நேபாளத்தோடைய எல்லையில் வந்து இருக்கும். அடுத்து பாருங்கள், வடகிழக்கு எல்லை ரயில்வே. அப்படியே வடகிழக்கு ரயில்வேன்னா என்னென்னா கோராக்பூர், வடகிழக்கு எல்லை ரயில்வேன்னா என்னென்னா கவுகாத்தி. கவுகாத்தி தெரியும், அசாம் அசாம் மாநிலத்தோடைய ஒரு மிகப்பெரிய நகரம் தான் என்னது இந்த கவுகாத்தி. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரமாகவும் இந்த கவுகாத்தி நகரம் வந்து பார்க்கப்படுது. இந்த கவுகாத்தியுடைய இன்னொரு பேர் தான் என்னது, மாலிகெளன் அப்படின்று அழைக்கப்படும். இந்த கவுகாத்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுகாத்தியினுடைய ஒரு பகுதி தான் என்னது, திஸ்பூர். திஸ்பூர் தெரியும், இந்த அசாம் மாநிலத்துடைய தலைநகர் தான் இந்த திஸ்பூர். அப்போ கவுகாத்தியின் ஒரு பகுதி தான் என்னது, திஸ்பூர். இந்த கவுகாத்தியில் தான் பார்த்திங்கன்னா அசாம் மாநிலத்துடைய உயர் நீதிமன்றம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து பார்த்திங்கன்னா அது செயல்பட்டு வருது. அப்புறம் மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, இந்த கவுகாத்தியை பொறுத்தளவுக்கு வடகிழக்கு இந்தியாவின் நுழைவாயில், வடகிழக்கு இந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இந்த கவுகாத்தி தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோராக்பூர் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, நேபாளம் எல்லையில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி வந்து நீளமான நடைமேடை அப்படின்ட்டு அழைக்கப்படக்கூடிய இடம் தான் இந்த கோராக்பூர். இப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா கூப்ளி கூப்ளியுடைய ரயில்வே ஸ்டேஷன் தான் பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய மிக நீளமான ரயில்வே என்று அழைக்கப்படும். அடுத்து வந்து பாருங்கள், கிழக்கு ரயில்வே. கிழக்கு ரயில்வே எங்கன்னா கொல்கத்தா. அது இந்தியாவுடைய மேப்லேயே தெரியும் நமக்கு. கிழக்க வந்து அந்த கொல்கத்தா வந்து இருக்கும். இந்த கொல்கத்தாவில் இன்னொரு ரயில்வே இருக்குது, அது என்னென்னா கொல்கத்தா மெட்ரோ ரயில்வே. இது ஞாபகம் வச்சுக்கிறணும். கொல்கத்தாவில் ரெண்டு ரயில்வே. அடுத்து வந்து பாருங்கள், கிழக்கு மத்திய ரயில்வே. இந்த கிழக்கு மத்திய ரயில்வே இது வந்து பார்த்திங்கன்னா பீகார் மாநிலம் ஹாசிபூர். இந்த ஹாசிபூர் எங்கே இருக்குன்னா பீகார் மாநிலத்தில் வந்து இருக்குது. இந்த ஹாசிபூர் வந்து பார்த்திங்கன்னா வைசாலி மாவட்டத்தோடைய தலைநகர் தான் பார்த்திங்கன்னா இந்த ஹாசிபூர். இந்த ஹாசிபூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி சேது பாலம் ஒரு பாலம் வந்து இருக்குது. இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய நீளமான பாலம் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் வந்து அழைக்கப்பட்டுச்சு. இந்த பாலத்தை வந்து யாருன்னா இந்திரா காந்தி அம்மையாரால் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு கிலோமீட்டர் வந்து தூரமுடையது.
இந்த காசிபூர் பாலமானது ஒரு ஆற்று பாலம் என்று அழைக்கப்படும். இந்த காசிபூர் பாலம் வந்து பார்த்திங்கன்னா பாட்னா டு காசிபூர் ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த மகாத்மா காந்தி சேது பாலம். இப்போ தற்போது மிக நீளமான ஆற்று பாலம் அப்படின்ட்டு பெயர் பெற்ற பாலம் எதுன்னா தோலா சத்யா பாலம். இது ஒம்பது புள்ளி ஒன்று அஞ்சு கிலோமீட்டர் தூரம் உள்ளது. லோகித் நதியில் வந்து அமைஞ்சிருக்கு. அசாம் டு அருணாச்சல பிரதேச மாநிலங்களை வந்து இந்த பாலம் வந்து இணைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்று பாலம், மிக நீளமான ஆற்று பாலம். இந்தியாவுடைய மிக நீளமான பாலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ தற்போது ரீசெண்டாக ஒரு தொடங்கப்பட்ட அடல் சேது பாலம். இந்த அடல் சேது பாலம் என்னென்னா கடல் பாலம். இது நல்லா நான் வச்சுக்கணும். இந்த கடல் பாலம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. அப்போ இந்த காஷிபூர் அப்படின்றது ஒரு குழப்பக்கூடிய ஒரு ஊர். இது வந்து பார்த்திங்கன்னா பீகார் மாநிலத்தில் இருக்குது. பீகார் காஷி, அதே மாதிரி கோஷி, இந்த பீகார் மாநிலத்துடைய துயரம் என்று அழைக்கப்படக்கூடிய கோசி வந்து பார்த்திங்கன்னா இந்த பீகார் மாநிலத்தில் தான் ஓடும். அடுத்து வந்து பாருங்கள் மத்திய ரயில்வே. இது மத்திய ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் அப்படின்ட்டு எடுத்துடக்கூடாது, மும்பையை தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறணும். இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு அந்த மாதிரி வந்து நாங்கள் வச்சுக்கோங்க. இந்த மத்திய ரயில்வே தான் என்னென்னா சத்திரபதி சிவாஜி டெர்மினல் அப்படின்னு அழைக்கப்படும். இதை வந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா சத்திரபதி மகாராஜா டெர்மினல் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த சத்திரபதி டெர்மினல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேலஸ் மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த பேலஸுடைய பழைய பெயர் என்னென்னா விக்டோரியா டெர்மினல் அப்படின்னு அழைக்கப்படும். இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் வந்து இந்த விக்டோரியா டெர்மினல் அப்படின்னு வந்து பெயர் வச்சாங்க. இன்றளவும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து விடி நிலையம் அப்படின்னு கேட்டால் தான் தெரியும். அந்தளவுக்கு வந்து ஒரு பிரபலமான இடம் தான் இந்த மத்திய ரயில்வே மும்பை விக்டோரியா டெர்மினல். அந்த விக்டோரியா டெர்மினல் வந்து எதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விக்டோரியா டெர்மினல் அப்படின்னு பெயர் வச்சாங்கன்னா, ராணி விக்டோரியாவுடைய ஜூப்ளி தினம். அந்த ஜூப்ளி தினம் அப்படின்னா என்னென்னா, அவங்க முடிசூட்டி விழாவை வந்து பார்த்திங்கன்னா முடிசூட்டும் ஆண்டு நிறைவு விழாவை வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூப்ளி அப்படின்னு கொண்டாடப்படுவாங்க. அது ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை பொறுத்து பார்த்திங்கன்னா பொன் பொன் ஜூப்ளி அப்படின்னு அழைக்கப்படும். அதை நினைவு கூறும் விதமாகத்தான் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் வந்து இதோடைய பெயரை வந்து விக்டோரியா டெர்மினல் அப்படின்னு பெயர் மாற்றிருப்பாங்க. இங்கிலாந்து வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக காலம் ராணியாக பொறுப்பேற்றவங்க யாருன்னா இந்த விக்டோரியா மகாராணி தான். இவங்க தான் விக்டோரியா அறிக்கை அப்படின்றது விட்டுருப்பாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில். இதெல்லாம் முக்கியம். இவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரைக்கும் இவங்க தான் மகாராணியாக இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று வருட காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா மகாராணியாக இருந்திருப்பாங்க. இந்த விக்டோரியா டெர்மினல் பில்டிங் வந்து எப்போ கட்டப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் தான் விக்டோரியா டெர்மினல் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. இது முக்கியமான ஒன்று. அடுத்து வந்து பாருங்கள், பிலாசிபூர். இந்த பிலாசிபூர் வந்து மிக மிக முக்கியமான ஊர். இந்த பிலாசிபூரை வந்து எப்படி நான் வச்சுக்கிறீங்கன்னா சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் மாநிலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிலாசிபூர் அப்படின்றது இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கிறோம்னா பிலாய் எஃகு ஆலை, இது வந்து ஒரு சாயில் உடைய நிறுவனம், பிலாய் பிலாஸ்பூர். இதை ஞாபகம் வச்சுக்கணுங்கன்னா ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் வந்து இந்த பிலாய் எஃகு ஆலை வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலம். சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் எப்பயுமே இந்த ரெண்டு மாநிலத்தில் வந்து ஒரே மாதிரி வந்து இணையாக வந்து இருக்கும் மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா. அதை எப்பயுமே நான் வச்சுக்கிறோம். சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் ஒரு இணையான மாநிலம். ஏன்னா இந்த ஜார்க்கண்ட் அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃகு வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலக்கரி, அப்புறம் எஃகு தயாரிக்க தேவையான சுண்ணாம்பு ஆகியவெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாநிலங்களில் பொதுவாக வந்து கிடைக்கும். இது சத்தீஸ்கர் மாநிலத்திலையும் இந்த நிலக்கரி மற்றும் சுண்ணாம்பு வந்து அந்த பகுதியில் பிலாஸ்பூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு இடம்தான். இங்கே தான் இந்த பிலாய் எஃகு ஆலை வந்து ரஷ்ய உதவியுடன், இது வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, ரஷ்ய உதவியுடன் நிறுவப்பட்டது. இது முக்கியமான ஒரு கண்டென்ட்டு. அடுத்து வந்து பாருங்கள், தென்கிழக்கு ரயில்வே. இந்த தென்கிழக்கு ரயில்வே அப்படின்னு கேட்டாலுமே கொல்கத்தா. இந்த கொல்கத்தாவில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ரயில்வே வந்து இருக்கும். ஒன்று வந்து மெட்ரோ ரயில்வே, அப்புறம் கிழக்கு ரயில்வே, தென் கிழக்கு ரயில்வே அப்படின்றது இருக்கும். அடுத்து கிழக்கு கடற்கரை ரயில்வே புவனேஸ்வர். புவனேஸ்வர் வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கும். இது வந்து நம்ம இந்திய மேப்பில் வச்சு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஈஸி தான். கிழக்கு கடற்கரை ரயில்வே வந்து எங்கன்னா புவனேஸ்வர். அடுத்து வந்து பாருங்கள், தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத். இது வந்து முக்கியமானது. ஜெகந்திராபாத்னு ஒன்று ஞாபகத்துக்கு வர்றது நமக்கு என்னென்னா ஹைதராபாத் அப்படின்னு தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஹைதராபாத்தும் கரெக்டு தான். இந்த ரெண்டு நகரமுமே பார்த்திங்கன்னா இரட்டை நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய நகரம் தான் ஜெகந்திராபாத்தும் ஹைதராபாத்தும். இது ரெண்டும் எங்கே இருக்குன்னா தெலுங்கானா மாநிலத்தில் வந்து இருக்குது. தென் மத்திய ரயில்வே உடைய தலைமையிடமாக இந்த செகந்திராபாத் வந்து செயல்படும்.
இது வந்து ஈஸியாக நான் வச்சுக்கலாம், இரட்டை நகரம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், இது வந்து ஒரு மாவட்டம் தான் அந்த செகந்திராபாத் அப்படின்றது. தெற்கு ரயில்வே சென்னை, அது நமக்கு நல்லா தெரியும். தெற்கு கடற்கரை ரயில்வே வந்து விசாகப்பட்டினம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிவிக்கப்பட்டிருக்கும். இது வந்து இதுக்கான கட்டிட வேலையெல்லாம் இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பாருங்கள், கூப்ளி. இந்த கூப்ளி வந்து மிக முக்கியமான ஒன்று. இந்த கூப்ளி ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு ரயில்வே அப்படின்னு அழைக்கப்படும். இந்த தென்மேற்கு ரயில்வே தான் இந்த கர்நாடகா மாநிலம் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த கூப்ளி வந்து மிக முக்கியமானதுன்னு சொன்னோம். இந்த கூப்ளி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தினுடைய பெங்களூருக்கு அடுத்த பெரிய நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த கூப்ளி நகரம் தான். இந்த கூப்ளி நகரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிக நீளமான நடைமேடை. இந்த நடைமேடை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு மீட்டர் நீளமுடையது. இந்த நடைமேடையுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சித்தரூட சுவாமிகள் கூப்ளி ரயில்வே அப்படின்னு அழைக்கப்படும். இதான் பார்த்திங்கன்னா தற்போது மிக நீளமான ரயில்வே நடைமேடை அப்படின்ட்டு பெயர் பெற்றது, தற்போது வரைக்கும் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரக்பூர் ரயில்வே நிலையம் தான் பார்த்திங்கன்னா மிக நீளமான நடைமேடை அப்படின்ட்டு பெயர் பெற்றிருக்கும். தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சித்தரூட சுவாமிகள் கூப்ளி ரயில்வே நிலையம்தான் பேர். இதில் வந்து இந்த கொல்கத்தாவில் வந்து பார்த்திங்கன்னா கூக்ளி ஆறு இருக்கும், அதோட இதை வந்து குழப்பிடக்கூடாது, மிக முக்கியமான ஒன்று. இது வந்து கூப்ளி, அது வந்து கூக்ளி. இது இப்பு வரும், அது வந்து இக்கு வரும், நான் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜபல்பூர் மேற்கு மத்திய ரயில்வே. இந்த மேற்கு மத்திய ரயில்வே தான் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான் இந்த ஜபல்பூர். இந்த ஜபல்பூரில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து ஒரு காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அந்த காங்கிரஸ் மாநாடு எங்கன்னா திரிபுரி காங்கிரஸ் மாநாடு அப்படின்ட்டு பெயர். இந்த மாநாடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே நடந்துச்சுன்னா இந்த ஜபல்பூர் மாவட்டம் ஹிரி திரிபுரி அப்படின்ற கிராமத்தில் தான் வந்து நடக்கும். இந்த திரிபுரி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் நடைபெற்ற ஒரு மாநாடு. மொத்தம் ரெண்டு மாநாடு வந்து கிராமத்தில் நடைபெற்றிருக்கும். ஒன்று ஹரிபுரி, இன்னொன்று வந்து திரிபுரி. இந்த திரிபுரியில் வந்து பார்த்திங்கன்னா காந்தியை கூட பார்த்திங்கன்னா பட்டாபி சீதாராமையா வந்து நிப்பாட்டியிருப்பார். அவர் வந்து தோல்வி அடைந்து சுபாஷ் சந்திர போஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வென்றிருப்பார். இந்த திரிபுரி மாநாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூரண சுவராஜ்யம் கேட்டிருப்பார். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த வைஸ்ராய் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அதிகாரங்களை வந்து குறைக்க முற்பட்டிருப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அந்த காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து வெளியே வந்திருப்பார். அடுத்து வந்து கரிபுரி அப்படின்ற அது எந்த இடத்துல இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் குஜராத் மாநிலத்தில் உள்ள பர்தோலி அருகே வந்து தான் பார்த்திங்கன்னா இந்த ஹரிபுரி அப்படின்ற இடம் இருக்குது. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பிப்ரவரி பத்தொம்போது தான் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடைபெற்றிருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், மேற்கு ரயில்வே மேற்கு ரயில்வே தலைமையிடம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை ஜார்கோட் அப்படின்ட்டு அழைக்கப்படும். இந்த மும்பை சார்கோட் அப்படின்ற பகுதி வந்து பார்த்திங்கன்னா மும்பையோடைய மேற்கு பகுதியில் வந்து இருக்குது. இந்த கிராண்ட் ரோடு ரயில்வே நிலையம் அப்படின்னு வந்து அழைக்கப்படும். இந்த ரயில்வே நிலையம் வந்து மும்பையில் வந்து ரெண்டு ரயில்வே நிலையம் வந்து அதோடைய தலைமையிடமாக செயல்படும். ஒன்று மத்திய ரயில்வே மும்பை, இன்னொன்று வந்து என்னது மும்பை சார்கோட். இது வந்து மேற்கு ரயில்வே. இந்த கொங்கண ரயில்வேயுடைய தலைநகர் வந்து பார்த்திங்கன்னா நவி மும்பை அப்படின்ட்டு இருக்கும். இந்த கொங்கண ரயில்வே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மத்திய ரயில்வேயுடைய சேர்த்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் பதினெட்டு மண்டலங்களாக இருக்கும். இந்த கொங்கண ரயில்வேயை சேர்த்தா பத்தொம்போது மண்டலங்களாக இருக்கும். ஆனால் இதை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மத்திய ரயில்வேயோடைய பார்த்திங்கன்னா இணைச்சிருப்பாங்க. இது வந்து மிக முக்கியமான ஒன்று. கூகுளில் சர்ச் பண்ணால் இந்த மாதிரி பத்தொம்போது ரயில்வே மண்டலங்கள் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாவதாக இருக்கக்கூடிய கொங்கண ரயில்வேயை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மத்திய ரயில்வேயோடைய சேர்த்துருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா பதினேழாவது வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா மெட்ரோ, பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம், இதான் வந்து வரும். இந்தியாவுடைய தென் கடற்கரை ரயில்வே மண்டலமாக வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கும். இந்த விசாகப்பட்டினம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருப்பாங்க. கரெக்டான தேதி அப்படின்னு பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. யாருன்னா அந்த ரயில்வே துறையுடைய அமைச்சராக இருந்த பியூஷ் கோயல். அந்த விசாகப்பட்டினம் தான் அதோடைய தலைநகராக வந்து தலைமையிடமாக கொண்டு செயல்படும் என்று அறிவிச்சிருக்காரு. இந்த ரயில்வே மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் தமிழ்நாடு, கர்நாடகாவுடைய சில பகுதிகளை வந்து உள்ளடக்கியது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா தென் மத்திய ரயில்வே கீழே வந்து வரக்கூடிய குண்டக்கல், குண்டூர், விஜயவாடா ஆகிய அந்த பிரிவுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடற்கரை மண்டலங்களை வந்து சேரும். தென் மத்திய ரயில்வே வந்து எந்த இடம்னா செகந்திராபாத்து.
இப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா அந்த விசாகப்பட்டினத்துடைய தலைமை கட்டுமானத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கல் நாட்டியிருக்காரு. அப்போ ஈஸியாக வந்து இதை ஞாபகம் வச்சுக்கிறது எப்படின்னா, ஒன்று இந்திய மேப்பும் இந்த டயக்ராமும் வந்து திருப்பி திருப்பி பார்த்தாவே ஓரளவுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஜபல்பூர்னா மத்திய பிரதேசம், கூப்ளின்னா கர்நாடகா, பிலாஸ்பூர் பிலாஸ்பூர்னா இங்கே சத்தீஸ்கர் அப்படின்ற இந்த ஒரு ஐந்து இடங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பக்கூடியதாக இருக்கும். இதை மட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் வந்து நம்ம அடிக்க அடிக்கலாம்.